அமைச்சரவையில் இருந்து விலகுவதாக டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லியும் நிக் நஸ்மியும் அறிவித்திருப்பது வெறும் அரசியல் நாடகமே. இது ஒரு மதிக்கத்தக்க முடிவோ அல்லது அதிர்ச்சி அடைய வேண்டிய விஷயமோ அல்ல என பெர்சத்து கட்சியின் மலாய்க்காரர் அல்லாதோருக்கான பெர்சகுத்து பிரிவின் துணைத் தலைவர் டத்தோ ஆர் ஸ்ரீ சஞ்சீவன் கூறியுள்ளார். ஒருவேளை மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் போனதே என மனம் வெம்பி இருவரும் பதவி விலகியிருந்தால் பாராட்டலாம். ஆனால் கட்சி தேர்தலில் பேராளர்களால் நிராகரிக்கப்பட்டதால் விளைந்த பதவி விலகல் இது. அதோடு மக்களிடம் அனுதாபம் தேடும் முயற்சியும் கூட. அடுத்த பொது தேர்தலுக்கு இப்போதே ஆதரவு திரட்டுவதற்கான ஒரு யுக்தியே இது. மக்களை பற்றி சிந்திக்காமல் அரசியல் ஆதாயத்தை தேடும் முயற்சி என சஞ்சீவன் சாடினார். பொருளாதார அமைச்சர் பதவியில் இருந்து ரஃபிசியும் இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கான அமைச்சர் பதவியில் இருந்து நிக் நஸ்மியும் விலகுவது இன்று உறுதியானது. கட்சி தேர்தலில் தோல்வியுற்றதால் அமைச்சரவையில் இருக்கும் தார்மீக உரிமையை தாங்கள் இழந்திருப்பதாக கூறி இருவரும் ராஜினாமா செய்துள்ளனர். ரஃபிசியின் பதவி விலகல் ஜூன் 17ஆம் தேதியும் நிக் நஸ்மியின் பதவி விலகல் ஜூலை 4ஆம் தேதியும் நடப்புக்கு வருகின்றன. கெப்போங் மற்றும் சாலாஸ்லாத்தான் வழித்தடத்தில் வரும் சனிக்கிழமை தொடங்கி 3 நாட்களுக்கு சமிக்ஞை பராமரிப்பு பணிகள் நடைபெறுகின்றன. இதனால் கிள்ளான் பள்ளத்தாக்கில் KTM கொம்யூத்தர் ரயில் சேவையும் ETS ரயில் சேவையும் தற்காலிக அட்டவணை மாற்றத்தை சந்திக்கும் என KTMB நிறுவனம் அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளது. அவ்வகையில் பூலா சுபாங், பத்துகேவ் பூலா சுபாங் மற்றும் தஞ்சோங் மாலிம் KL central Tanjong Malim ஆகிய கொம்யூத்தர் ரயில் வழித்தடங்களுக்கான சேவைகளில் 50 நிமிடங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். இவ்வேளையில் சனிக்கிழமைக்கான ETS ரயில் சேவை மாற்றமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடாங் புசார் சிகாமாட் மற்றும் பட்டர்வர்த் சிகாமாட் வரைக்குமான பயணங்களுக்கான பிளாட்ஃபார்ம் மாற்றங்கள் KL central மற்றும் கோலாலம்பூர் ரயில் நிலையங்களை உட்படுத்தியிருக்கும். ETS தாமதம் குறித்து பயணிகளுக்கு SMS வழியாக தகவல் தெரிவிக்கப்படும். எந்த ஒரு சூழலிலும் பயணிகளுக்கு உதவ ரயில் நிலையங்களில் பணியாளர்கள் தயாராக இருப்பர். தவிர பயணிகளும் தங்களின் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிடுவதோடு KTMB செயலியில் my rail time நிகழ்நேர வசதியை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இந்த தற்காலிக சேவை தடங்கலானது ரயில் போக்குவரத்தின் பாதுகாப்பையும் அது ஆக்கப்பூர்வ சேவையை வழங்குவதை உறுதி செய்யும் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும் என KTMB விளக்கியது. அண்மைய ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் போது ஏராளமானோர் பொது போக்குவரத்தை பயன்படுத்தியதால் இந்த தரமுயர்த்தும் பணிகள் முன்னதாக ஒத்திவைக்கப்பட்டன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
SPM பிறகு மாணவர்கள் தங்களது படிப்பை தொடர உலகளவில் இருக்கும் 2000த்திற்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களின் அங்கீகாரம் பெற்ற படிவம் 6 STPM முக்கிய தேர்வாக இருக்க வேண்டும் என்று கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் கூறியுள்ளார். மலேசிய கல்வி ப்ளூ பிரிண்ட் 2013 முதல் 2025 ஆண்டு வரையிலான திட்டங்களில் படிவம் 6இன் STPM மறுபெயரிடுதலும் ஒன்றாகும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கல்விக்கான தொடர்ச்சி மற்றும் சமத்துவ அணுகலை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் 2025 முதல் ஆறாம் படிவ மாணவர்களுக்கு ஆரம்ப பள்ளி உதவி BAP தொகை வழங்கும் திட்டத்தை மேற்கொண்டு வரும் நிலையில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும் என்று ஃபட்லினா குறிப்பிட்டுள்ளார். இத்திட்டம் 2029 வரை தொடரும் என்றும் அதன் மொத்த செலவு 2.8 மில்லியன் ரிங்கெட் என்றும் துன் சைட் ஷே பராக்பா இடைநிலை பள்ளியின் உதவித்தொகை திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த கல்வி அமைச்சர் அறிவித்துள்ளார். கடந்த மே 16ஆம் தேதியன்று பட்டவர் ஜலான் ராஜா ஊடாவில் 36 வயது மதிக்கத்தக்க தொழிலதிபர் ஒருவரை கத்தியால் குத்தி காயப்படுத்திய 4 சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். கொலை முயற்சி செய்யும் நோக்கில் அக்குற்றத்தை புரிந்த அந்நால்வர் மீதும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் தங்களது குற்றத்தை ஒப்புக்கொள்ளாத நிலையில் அனைவருக்கும் தலா 7,000 ரிங்கெட் ஜாமீன் தொகை விதிக்கப்பட்டது. அவ்வழக்கு வருகின்ற ஜூலை 1ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
GM இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival 24 May தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
சமூக ஊடக செயலிகள் வாயிலாக போதைப் பொருட்களை பொட்டலமிட்டு விநியோகம் செய்யும் கும்பலை ஜொகூர் போலீஸ் முறியடித்துள்ளது. மே 20, 21 தேதிகளில் ஜொகூர் போலீசின் போதைப்பொருள் குற்றப்புலனாய்வுத்துறை மேற்கொண்ட சோதனையில் அக்கும்பல் சிக்கியது. முதல் சோதனையில் 32 வயது உள்ளூர் ஆடவரும் 29 வயது வியட்நாமிய பெண்ணும் கைதானதாக ஜொகூர் போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் கூறினார். அவர்களின் காருக்குள்ளிருந்து ஷாபு, கெத்தமீன், எரமீன் 5 வகை போதைப்பொருள் பேக்கெட்டுகள் கைப்பற்றப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக தேரஸ் எனப்படும் தொடர்தரை வீட்டொன்றில் இரண்டாவது சோதனை நடத்தப்பட்டது.
அதில் அதே கும்பலை சேர்ந்த ஒரு பெண் உட்பட 5 வியட்நாமியர்கள் கைதாகினர். போதைப்பொருள் சேமிப்பு கிடங்காக அவ்வீடு பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டது. மொத்தமாக 1.23 மில்லியன் ரிங்கெட் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தவிர 3 கார்கள், 2 மோட்டார் சைக்கிள்கள், 9,320 ரிங்கெட் ரொக்கம், 32,453 ரிங்கெட் மதிப்பிலான பல்வேறு நகைகள் உள்ளிட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. சந்தேக நபர்கள் அனைவரும் ஜூன் 2 வரை விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
கடந்த மார்ச் மாதம் பிரிக்ஃபீல்ட்ஸ் குடியிருப்பு பகுதியில் இருக்கும் வீடொன்றில் வேண்டுமென்றே வண்ணசாயம் வீசியடித்த மூவருக்கு நீதிமன்றம் 12 மாத கால சிறை தண்டனை விதித்துள்ளது. குற்றச்சாட்டின்படி 34 வயதான சீன் ஜி பிங் மற்றும் தியூபூன் சோவுடன் இணைந்து 38 வயதான ஓய் ஹோங் லியோங் ஆகியோர் வேண்டுமென்றே வண்ணசாயம் வீசியதோடு மட்டுமல்லாமல் அக்வியா கார் மற்றும் யமஹா மோட்டார் சைக்கிள்களை 10,000 ரிங்கேட் மதிப்புள்ள சேதத்தை ஏற்படுத்தியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்திய அம்மூவரின் செயலை கண்டித்து அவ்வழக்கு குற்றவியல் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பிரதிநிதித்துவப்படுத்திய வழக்கறிஞர் அவர்களின் தண்டனை காலத்தை குறைக்க கோரியும் நீதிமன்றம் அதனை நிராகரித்து ஓராண்டு கால சிறை தண்டனை விதித்துள்ளது.